இப்ப சமீப நாட்கள்ல குளத்துல ஆத்துல இளைஞர்கள் சிறுவர்கள் வந்து இறந்து போயிடுறாங்க. 2025 இருக்கும் இன்னமும் நீச்சல் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. இந்த வீடியோ பாக்குறவங்க உங்க குழந்தைகளோ இல்ல உங்களுக்கோ நீச்சல் தெரியலன்னா தயவு செய்து இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு தான் அந்த வீடியோ. ஓகே, இந்த ஆத்துல விழுகிறதுக்கு முன்னாடி பொதுவாக நம்ம கடல்லையோ இல்லை கிணத்துலையோ எப்படி ஸ்விம்மிங் பண்ணணும்னா சிம்பிள் டிப்ஸ் சொல்ற பாருங்க. நம்ம ரெண்டு காலையும் தண்ணிக்குள்ள அமுக்கணும், அதாவது ரெண்டு தண்ணியை மிதிக்கணும். ரெண்டு காலை வச்சு மிதிக்கிறோமா? ஓகே. அடுத்து இந்த ரெண்டு கையும் பாருங்க, விரலை க்ளோஸ் பண்ணிக்கிறணும், கீழ் நோக்கி இப்படி அமுக்கணும். இப்படி அமுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். இதான் விஷயம், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்பவுமே பதட்டப்படக்கூடாது. உங்களுக்கு நீச்சல் தெரியாதுன்னா வாயை மூடிக்கிங்க, குடும்ப அளவுக்கு இப்படி தூக்கிங்க, தலையை இப்படி தூக்குங்க, வாயை மூடிக்கிங்க, பதட்டப்படக்கூடாது, அவ்வளோதான். இப்படி அமுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் மேலே வந்துடுவீங்க, அப்படியே இருப்பீங்க. அங்கிருந்து நகர்ந்து வரணும்னா அப்போ என்ன செய்யணும்னா, இந்த பாருங்க, கால் ரெண்டையும் தண்ணிக்கு மேலே தூக்குங்க ட்ரை பண்ணுங்க, கழுத்தை தூக்கிங்க, இதை அப்படியே போட்டு துடுப்பு மாதிரி யூஸ் பண்ணுங்க. இந்த பாருங்க, கையை விரிக்க வேணாம், கையை அப்படி க்ளோஸ் பண்ணிக்கிட்டு அப்படி தள்ளணும். இப்படி தள்ளும்போது ஆட்டோமேட்டிக் யாராக இருந்தாலும் வந்துடுவீங்க. இது உங்களுக்கு கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், நீங்கள் விசுவல் பண்ணி பாருங்க, ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, அடா ஆமா, ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம எவ்வளோ நாளாக பயந்துக்கு இருந்திருக்குமே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இறங்குற வரைக்கும் தாங்க பயம். ஒரு வாட்டி இறங்கிட்டீங்க கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில எப்பவும் மறக்காது. ஆத்துல என்ன டெக்னிக்னா, பதட்டப்படக்கூடாது, தலையை தூக்கிங்க, தண்ணி எந்த ஃபோர்ஸ்ல வருதோ அந்த ஃபோர்ஸ்லேயே வாங்க. இந்த பாருங்க, காலை மேலே தூக்குங்க. என்ன பண்ண போறீங்க, கையை முன்னாடி தான் தள்ள போறீங்க, இப்படி தள்ள போறீங்க. ஆனா பக்கவாட்டில் வாங்க, பக்கவாட்டில் வந்து ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கலாம், முடிஞ்சா ஏறிடுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப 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 ஈஸியான விஷயம் தான், பதட்டப்படாதீங்க. முதல் விஷயம் பதட்டப்படக்கூடாது. உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க.
கேமரா.
இப்படி சைடில் பிடிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். அப்படியே ஏறிடலாம். ஏதாவது ஒன்று பிடிச்சி இதான் விஷயம். எவ்வளோ ஃபோர்ஸாக வந்தாலும் இப்போ நான் பண்ண மாதிரி காலை மேலே தூக்கிடணும், தலையை மேலே தூக்கிடணும், கையை அப்படி போட்டு மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா, துடுப்பு மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சைடில் வந்துடுவீங்க. பதட்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பிரதர் உண்மைதானே? முதல்ல தண்ணியில் இறங்குறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஆனால் இந்த தைரியம் இருந்தால் தான் தண்ணிக்குள்ள இறங்க முடியும். ஆனால் ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், இந்த காலத்துலயும் என்னமோ பெரிய புல்லட்ல தான் போறாங்க பசங்க, என்னென்னமோ அலப்பறை கொடுக்குறாங்க, கார்ல போறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியலன்னா காமெடியா தெரியலையா உங்களுக்கு? நான் கேட்கிறேன், உங்களுக்கு காமெடியா தெரியலையா? நம்மளுக்கு நீச்சல் தெரியலன்றது அது எப்படி ஒரு ஒரு அவமானமா நினைக்க மாட்டேன்றாங்க. உங்களுக்கு நீச்சல் தெரியல உங்களுக்கு மட்டும் அவமானம் இல்ல, உங்க கண்ணு முன்னாடி ஒரு ஆளு ஒரு குழந்தையோ தத்தளிச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களை காப்பாற்ற முடியலன்னா அது ஒரு பெரிய அவமானம் இல்லையா? இல்ல தானே? உண்மைதானே?
ஆக ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு நம்மளே காப்பாற்றணும், நம்ம அடுத்தவங்களையும் காப்பாத்துறதுக்கு நீச்சல் கத்துக்கணும் பிரதர். பொண்ணோ பையனோ ஃபர்ஸ்ட் தயவு செய்து இன்னிலிருந்து நீச்சலை கத்துக்குங்க. பெரிய கம்ப சுதரமே கிடையாது. நான் சொல்லி தந்த இந்த 3 விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பதட்டப்படக்கூடாது. காலை தரையில முதைக்கணும், கால் ரெண்டையும் தண்ணியை நோக்கி கீழே அமுக்கணும், கை ரெண்டையும் அமைக்கணும், மேலே வந்துடுவீங்க. அவ்வளவுதான், சிம்பிள். ஆத்துல என்ன பண்ணணும், கால் ரெண்டையும் மேலே தூக்க ட்ரை பண்ணணும், தலையை தூக்கிட்டு துடுப்பு மாதிரி யூஸ் பண்ணி வந்துட வேண்டியதான். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். தயவு செய்து தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஏதோ நான் இவ்வளவு போட்ட வீடியோல இது ஒரு உருப்படியான சில உயிர்களை காப்பாத்துறதுக்கு பிரயோஜனப்படும் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தாயை வந்து தான் வயிற்றுக்குள்ள ஒரு பிள்ளையை வளர்க்கும் போது என்னென்னமோ கற்பனை பண்ணுவாங்க. அது எல்லாம் சம்பாதிச்சிடும், நல்லா படிக்க எல்லாம் ஓகே. கடைசியில பொசுக்குன்னு ஒரு பசங்களோட ஏதோ எங்கேயோ போனாங்க, கடல்ல இறங்குனாங்க, கடல் இழுத்துட்டு போயிருச்சு, ஆத்துல குளிக்க போனாங்க, ஆத்து இழுத்துட்டு போயிருச்சு. எவ்வளவு ஒரு வருத்தமான செய்தி பாருங்களேன். ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன சோம்பேறித்தனம், ஒரு சின்ன தயக்கம். தயக்கிறதுல ஒரு கோலத்தனம் தான். உங்களுக்கு தயக்கம் இருக்கா, அதுக்குள்ள இறங்குறது தயக்கம் இருந்துச்சுன்னா அது கோலத்தனம், அது அசிங்கம். உங்க அப்பாவோ உங்க தாத்தாவோ உங்க பாட்டனை ஒரு பரம்பரையவே நீங்க அவமானப்படுத்துறீங்க. ஒரு நீச்சல் தெரியாததுக்காக நீச்சலுக்கு பயந்துக்கிட்டு, தண்ணிக்கு பயந்துக்கிட்டு. புரியும் நினைக்கிறேன். தயவு செய்து களத்துல இறங்க வாங்க, தண்ணியில இறங்குங்க, பெரிய மேட்டரே இல்லை. ஒருவேளை கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க, நானே கத்து தரேன். மதுரைக்கு பக்கத்துல மேலூர் இல்லையா, மேலூருக்கு வாங்க, நானே உங்களுக்கு கத்து தரேன். ரொம்ப கவனமா இருங்க. Thank you.